அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா, உன் வழி துணை சாயப்பா உனக்காகவே பேசுகிறேன். என்ன ஆயிற்று இன்று? என்ன உனக்கு ஆயிற்று? ஏன் கவலைப்படுகிறாய்? எதற்காக துக்கப்படுகிறாய்? என் அன்பு பிள்ளையே, எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவே முடியாது. உன்னுடைய கவலைகளுக்கு காரணம் உன்னுடைய கர்ம வினை நான் என்று சொல்லுகிறேன். உன்னுடைய கர்ம வினை என்றுதான் நான் சொல்லுகிறேன். நீயோ நான் எதுவும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் நான் தவறு செய்யவில்லையே என்று நினைக்கிறாய், சொல்லுகிறாய். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான், எதையுமே, எந்த பாவமும் எந்த தவறும் செய்யவில்லைதான். உண்மை, நானும் உணர்கிறேன், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதே அல்லவா? அதன் விளைவுகளாகத்தான் இப்படி இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்களப்பா என்று சொல்லுகிறாய். இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிடுங்களப்பா என்று கூட நீ கேட்கலாம். அப்படித்தானே? இறைவனுடைய திருவிளையாடல் உன்னுடைய வாழ்க்கையிலே நடப்பதற்காகவும் துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே நீ. அப்படியானால் ஏன் கஷ்டம் தொடர்கதையாக இருக்க போகிறதா என்று கேட்க தோன்றுகிறதல்லவா உனக்கு? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. எப்பொழுது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அந்த சணம் முதலாக நீ அந்த விடுதலையினுடைய படியிலே காலை வைத்து விட்டாய் என்பதை நீ உறுதியாக நம்பு, நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியாக கிடைக்கும். இந்த சாயி வழித்துணை தாயப்பா உன்னுடைய வியாதியையும் உன்னுடைய வலியையும் உன்னுடைய பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன் என்று நம்பு. எல்லோர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் சாதாரணமாக தெரிவேன், உனக்கு சாதாரணமாக தெரிவேன். அன்புடன் உன்னையும் பாதுகாப்பேன். கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பைக்குள் உயிருக்கும் எப்பொழுதும் உணவு தந்து கொண்டிருக்கிற இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரதிநிதியாக உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற இந்த சாயப்பா உன்னை நான் கைவிடுவேனா? இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்கின்ற அந்த கடலிலே கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம், மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய அந்த படுகொழியிலே ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம் ஒருவேளை. அதை பற்றி நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாமல் சிந்திப்பவர்கள், ஜெபிப்பவர்கள் துக்கப்படுவது என்பதே இல்லை, இல்லை.
ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார், பொறுமையை
என் மீது விசுவாசம் கொண்ட உன்னுடைய துக்க நாட்களை முடித்து வைப்பதற்குத்தான் என்னுடைய வேலையாக இருக்கிறது.
தருவார்.
அதற்கு எனக்கு வெகு நேரம் ஆகாது. என்னுடைய ஆலயத்தினுடைய படிகளிலே கால் வைத்த அந்த க்ஷணம் நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய். என்னுடைய நாமம் உன்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய யோக சக்தியான உதி உன்னுடைய நெற்றியிலும் இருக்கின்ற வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவே முடியாது, நெருங்கவே முடியாது.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை செய்வார், உயர்ந்திட வருவார்.
நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
எளிதாய் முடிக்க எங்களின் பாபா எம்.